ஹாய், இன்றைக்கு வந்து பிரின்சஸ் கட்டிங் எப்படி கட் பண்ணுறதுன்றதை பார்ப்போம். முதலாவது துணியை நாங்கள் ரெண்டாக மடிப்போம். இதுக்கு சாரி ப்ளவுஸுக்கு மடிச்சுட்டு முதலாவது பின்பக்கம் தான் கட் பண்ண போகிறோம். பின்பக்கத்தில் வந்து இப்போ நாங்கள் பின்னுக்கு மடிக்கணுன்றதுக்காக ஃபர்ஸ்ட் வந்து 1 1/2 இன்ச்சு விடுவோம். இப்போ நார்மல் துணியண்டா 2 இன்ச்சு விடணும். இப்போ சாரி ப்ளவுஸ்லேயே வர துணியை தைக்கிறேன்டா 1 1/2 இன்ச்சு விடுறோம். ஃபர்ஸ்ட் பின் பக்கத்துக்கு விட்டுட்டு அந்த 1 1/2 இன்ச்சில இருந்து பின் இறக்கத்தை பார்ப்போம். பின் இறக்கம் 14. 14 அதுல இருந்து 14க்கு எடுத்துட்டு அதுல ஒரு நேர் கோடு கீறுவோம். கீறிட்டு இனி தையலுக்காக மேலே சோல்டர் பொருத்துறதுக்காக ஒரு 1/2 இன்ச்சு விட்டு மார்க் பண்ணிட்டு அதுக்கு பிறகு சோல்டர் வந்து இவங்க வந்து மொத்தமாகவே 16 16ன்னு சொன்னா அதை ரெண்டா பிரிக்கணும். பிரிச்சு அதுல இருந்து ஒன்றை குறைச்சிட்டு எடுக்க போறோம். அவட்ட 7 இன்ச்சு வருது. 7 இன்ச்சு மார்க் பண்ணிட்டு அதுல இருந்து நேர் கோடு கீறுவோம். கீறிட்டு அடுத்தது ஆம்கோல் அளவு. ஆம்கோலம் 18 வருதுன்னு சொன்னா அதையும் ரெண்டா பிரிக்க போறோம். 9 வருது. 9ன்னு சொன்னா இங்க இருந்து 7.5க்கு மார்க் பண்ணிட்டு இதுல இருந்து இப்படி டானா மாதிரி கீறிட்டு அதுக்கு பிறகு மார்பு சுட்டு எடுப்போம். மார்பு சுட்டு 10 இதுல மார்க் பண்ணுவோம். அதே மாதிரி இடுப்புக்கு விட்டுருக்க எக்ஸ்ட்ரா விட்ட அளவுக்கு நேரம் கோடு கீறிட்டு அதுலேயும் வந்து மார்பு சுட்டு எவ்வளவு எடுத்தோமோ அதே மார்பு சுட்டு அளவை இதுலேயும் மார்க் பண்ணிட்டு நேராக போகுது. பிறகு எக்ஸ்ட்ரா 1 1/2 இன்ச்சு விட்டு அதுக்கு கீறிட்டு இனி இதை கட் பண்ணி எடுப்போம். கழுத்தையும் கீறியவா? கழுத்துக்கு வந்து கழுத்தின் அகலம் 3 இன்ச்சும் இறக்கம் 8 வச்சு நேராக கீறிட்டு இப்படி பட்டி அடிச்சுட்டு நாங்கள் என்ன கழுத்தை வைக்க போகிறோம், பட்டை கழுத்துன்னு சொன்னால் இந்த மூலையிலேருந்து 1 இன்ச் மார்க் பண்ணிட்டு இப்படி வளைச்சு கட்டி இதை கட் பண்ணி எடுப்போம். தையலுக்கு விட்ட அளவிலிருந்தே இந்த எல்லாத்தையும் விட்டு இனி இதில் வந்து ஒரு கட் மார்க் போடணும். இதுக்கு இஞ்சாலும் மடிக்க போடணுன்றதுக்காக. இது பின்பக்கத்தை வெட்டியாச்சு. இனி முன்பக்கத்தை வெட்ட வேண்டாம். அப்போ பின்பக்கத்தை வெட்டிட்டு அப்படியே அந்த அளவை கொண்டாந்து இதில் போட்டுட்டு ஆம்கோலை கீறுவோம். கீறிட்டு சோல்டரையும் கீறிட்டு முன்பக்கம் எவ்வளோ கழுத்தை வைக்க போகிறோம், பின் கழுத்தை விட முன் கழுத்தை குறைவாக தான் வைக்கணும். அப்போ 6.5 மார்க் பண்ணிட்டு இதையும் கீறிட்டு இனி வந்து முன்னுக்கு வந்து குக்ஸ் தைக்கிறதுக்காக இதுல இருந்து இந்த அளவிலிருந்து 1/2 இன்ச் கூட விடும். விட்டுட்டு இதை அப்படியே எடுத்துருவோம். எடுத்துட்டு இனி மேலே ஆல்ரெடி எக்ஸ்ட்ரா இடம் விட்டுருக்கிறோம். அதுல இருந்து கீழே தான் முன்னிறப்பி இறக்க எடுக்க போறோம். இந்த முன்னிறக்கம் 15 15னா இதுல மார்க் பண்ணிட்டு நேர்கோடு. இனி கழுத்து என்ன கழுத்து வட்ட கழுத்துண்டா அதுக்கு பிறகு கழுத்து 3 இன்ச்சுண்டா இங்கிருந்து நாங்கள் டக்ஸ் பிடிக்கிறதுக்கு 4 இன்ச்சு வைப்போம். இதுல இருந்து இங்கால 1.25 இன்ச்சு எடுத்து மேலே 3.5 இன்ச்சு எடுத்து மார்க் பண்ணிட்டு
அவருக்கு பாஸ் பண்ண.